Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திரைத்துறை திறனாய்வாளர் உங்கள் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த நடிகர் shri என்பவருடைய அந்த வீடியோ ஃபோட்டோலாம் போடும்போது ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருந்தது. இயக்குனர் Lokesh kanagaraj உட்பட பலரும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வருத்தத்தில், டே என்னடா ஆச்சு உனக்கு, டே shri என்னடா ஆச்சு அப்படிங்கிற பதறி போட்டிருந்தாங்க. நாமளும் அந்த அவருடைய தோற்றத்தை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி ஆயிருந்தது. அவர் இந்த வழக்கெண் படத்தின் மூலமாக ரொம்ப யதார்த்தமான நடிப்பை பாலாஜி சக்திவேல் அவரை இது பண்ணியிருந்தார். படமும் ஒரு நல்ல படம், கமர்ஷியலாக ஹிட்டோ இல்லையோ ஒரு விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்ற படம் வந்து வழக்கெண் படம். இந்த மாதிரியான படங்களில் வித்தியாசமாக நடித்தார். maanagaram ஒரு மாதிரி இந்த ஹீரோயிசங்கிற கான்செப்டை நோக்கி போகாமல் அந்த கதையின் நாயகனாக உருவாகக்கூடிய அந்த ட்ரெண்ட் செட்டில் உருவானவர் அவர். ஒரு நல்ல நடிகர் கூட. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆளே வந்து ஒரு மாதிரி உருக்குலைஞ்சு போய் ஒரு மாதிரி வேன் போட்டுக்கிட்டு இருந்தார். அவருடைய சைகைகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு மாதிரி இப்படி இப்படிங்கிற மாதிரி முடியெல்லாம் வளர்த்துட்டு இருந்தார். என்ன ஆகுது இந்த நடிகர்களுக்கு, என்ன ஆச்சு?
இல்லை, ஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையில் ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட். அவருக்கு ஒரு டைரக்டர் ஆகணுங்கிற ஒரு ஆசை. அதனால கனாக்காலும் காணுங்கள்னு ஒரு சீரியல் விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரியல். அதில் ஏடியா ஜாயின் பண்ணுறாரு, அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணுறாரு. அப்புறம் இவருடைய ஆட்டிடியூட்லாம் பார்த்துட்டு அதில் நடிக்க வைக்கிறாங்க. அதில் நடிகராக நடிக்கிறார். அதற்கு பிறகு பட வாய்ப்புகள் கிடைக்குது. வழக்கெண் பாலாஜி சக்திவேல் வந்து காதல் முடித்த பிறகு பண்ணக்கூடிய படம். பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படத்தில் நடித்தார். அந்த படம் இவருடைய ஆக்டிங் ஸ்கோரை பார்க்குறப்ப பெருசாக பண்ணியிருப்பார். அதை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜினுடைய முதல் படம் maanagaram. அந்த படத்தை இவரும் சந்தீப்பும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த maanagaram படத்தினுடைய வாய்ப்பு எப்படின்னா, கைதி படத்தினுடைய கதையை sr பிரபுக்கு Lokesh kanagaraj சொல்றார்.
சரி,
அப்போ கார்த்தி வந்து வேற ஒரு படத்தில் பிஸியாக இருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடிக்க முடியாது, அந்த படத்தில் கமிட் ஆயிட்டாரு அப்படின்னு அந்த அந்த கேப்பில் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ இந்த shri வந்து ரெண்டு படங்கள் பண்ணதுக்கு பிறகும் கூட sr prabu கம்பெனியில் கதை கேட்கக்கூடிய கதை இலாக்காவில் இருக்காப்ல, ப்ரொடக்ஷன் கம்பெனியில் suriyaவுடைய சொந்தக்காரர் அவர் sr பிரபுன்னு நிறைய படங்கள் ஸ்ரீ மோரியா இருக்க படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அந்த கம்பெனி பேர். அது கதை கேட்குற இலாக்காவில் ஒரு முக்கியமான நபராக shri இருக்காப்புல. அப்போ நம்ம அந்த கைதி பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது இல்லையா, இந்த கேப்பில் நம்ம ஸ்ரீயை வச்சு ஒரு படம் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி ஸ்ரீயை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் maanagaram. லோகேஷ் கனகராஜனுடைய முதல் படம். அந்த படம் பெரிய அளவில் பேசப்பட்டது. அதற்கு பிறகு கைதி கீதின்னு அந்த பக்கம் போயிட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா Irugapatru கடைசி 2023 அதே நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு shri. அதோட அவர் வந்து அந்த படத்தோட அந்த படம் பெரிய அளவில் பேசப்பட்ட படம். அதற்கு பிறகு ஒரு பெருசாக
இல்லை இவர் நடிக்கிற படங்கள் ஒரு மாதிரி பிஎன்சி சென்டரில் ரீச் ஆகுதோ இல்லையோ, ஒரு ஃபிலிம்ங்கிற ஒரு கான்செப்ட் படி பார்த்துட்டா அந்த கதை எடுத்துக்கொண்ட நடிப்பு வித்தியாசமாக இருக்கேங்க மாதிரி.
இல்லை, பேசிக்காக வந்து ரைட்டர் வேற, ரெண்டு புத்தகம் வேறு எழுதியிருக்காங்க.
பேசிக்காக ரைட்டர் டைரக்ஷன் சைடில் இருந்த ஒரு நபர்னால கதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நாலேஜ் இருக்கு. Onaayum Aattukkutti, மிஸ்கின் கூட Onaayum Aattukkutti, மிஸ்கின் கூட அடிக்க முடியாது எவ்வளோ பாவத்துக்கு மிஸ்கின் பார்த்தா
ஆமா, Onaayum Aattukkutti அது ஒரு கொடுமையும் கூட என்ன இன்னொரு பக்கம்.
அந்த மாதிரிலாம் இருந்து ட்ரெயின் ஆகி வந்த ஒரு நபர் கடந்த 2023 கடைசியாக Irugapatru பண்ணியிருக்கிறாரு. Irugapatru பண்ண பிறகு எப்பயுமே அந்த sr prabu கம்பெனியில தான் இருப்பார். பார்க்குற எல்லாரும் நிறைய பேர் சொன்னது அங்கே தான் இருப்பார், கதை கட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு நிலைமை. கடைசியில் 2023க்கு பிறகு மிகப்பெரிய அளவில் யாருடையும் தொடர்பு இல்லை. அதாவது அவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கல்லூரியில் விஸ்காம் படிக்கிறார். அந்த கல்லூரி மாணவர்கள்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து கடந்த ஒரு வருஷமாக ரிலீவ் ஆகிருக்கிறார். யார் கூடயும் தொடர்புல இல்லை, தனிமைப்படுத்திருக்காரு. வீட்டில இருந்து தனியாக போய் ஒரு இடம் பிடிச்சி தங்கியிருக்கிறாரு. கடந்த ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிறகுதான் இந்த டிரான்ஸ்மிஷன் நடந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட தலைமுடி, உடம்பூட்டி போன ஒரு தேகம் அப்படின்னு பார்க்குற ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு நிலைமையில ஒரே ரூமில் ஒரு சின்ன ஒரு 10க்கு 10 ரூம் மாதிரி இருக்குது. ஒரு உடஞ்சி போன ஒரு பாட்டில் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரியான இதில் இருக்காங்க. இதுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் நிறைய கதைகள் சொல்லிட்டு இருந்தாங்களும் அந்த சில தரப்புகளில் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த பல வருடமாகவே அவர் கொஞ்சம் மன அழுத்த பிரச்சனைகள் இருந்தார், சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்லேயே இருந்திருக்காரு. அது கடைசி ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டை விட்டு தனியாக போய் இந்த சைக்காட்ரிக் பிரச்சனை வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதலில் தெரிந்தவர்கள்ட்ட இருந்து அந்நியப்பட்டுருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து அந்நியப்பட்டுருவாங்க.
ஓ, ஐசோலேட்டாக ஆயிடுவாங்க.
தனியாக தன்னை அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதான விஷயமே தனியாக இருக்கிறது தான். அவங்க வந்து தனிமையை நோக்கி போயிடுவாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, தன்னை சுற்றி எது நடக்குமே தெரியாது.
ஓ, குளிக்க மாட்டாங்களா?
அது வந்து ஹேண்ட் செட்டிங்பாங்க. அதாவது ஒரு புள்ளியில மட்டும் நிற்கும் மைண்டு, வேற எதுவுமே சிந்திக்காது. தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க. என்னன்னா அப்போ சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? மாத்த கணக்கில் உடல்நிலை மெலிஞ்சு போயிடும். நமக்கு தெரிஞ்ச ஒரு உதவி இயக்குனர் வந்து பல இடங்கள்ல வாய்ப்புகள் தேடி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப ஒரு ஹைலி டிப்ரெஷனில் வடபழனி ராம் தேட்டருக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துட்டார். எத்தனை நாளா? 2 நாளாக உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் போன தூங்காமல் கொள்ளாமல் அந்த இடத்த விட்டு எந்திரிக்காம 2 நாள் உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் போன இன்னொரு நண்பர் இவர் யாருன்னு பார்க்குறப்ப யாருன்னு தெரியாமல் ஒரு திசை தெரியாமல் நின்ன பிறகு அவரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்ட பிறகு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த மூளையை ஆஃப் பண்ணுறக்கூடிய வேலை. அப்படி 2 நாளைக்கு தூங்கியிருந்தார். 3வது நாள் கழிச்சு எந்திரிச்ச பிறகு அவருடைய இதே வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எங்கேயாவது தனியாக போயிடுவாங்க, தனியுமே நோக்கியே போவாங்க. அது இந்த இவரெல்லாம் வந்து இந்த கற்பனை வளம் அதிகம் உள்ள நபர்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் சைட்டிங் பிரச்சனை வந்துச்சுன்னா உச்சத்துக்கு போயிடும்.
எதையாவது இமேஜின் பண்ணி.
நார்மலாக வர்றவனுக்கு சிந்திக்கிறவனுக்கு வர்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. கற்பனை வளம் மிக்க கலைஞர்களுக்கு ஹேண்ட் சைட்டிங் பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் அதுவே டெவலப் பண்ணிட்டே இருப்பான். இது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்குமா. உலகத்தில் நடக்கக்கூடிய எதுவுமே அவன் கண்ணுக்கு தெரியாது.
அவனுடைய பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். அந்த நேரத்தில் யாராவது தன்ட்ட பேசினா கோவப்படுவான், எரிச்சப்படுவான், சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா shri இருந்திருக்கிறாரு. வீட்டோடைய தொடர்பும் கிடையாது. 2 ஃபோன் வச்சிருந்துருக்காரு. ஒரு ஃபோன் சுவிட்ச் ஆஃப், ஒரு ஃபோன் மட்டும்தான் ஆன்ல இருந்திருக்கு. சமீப காலமாக வந்து நிறைய பேர் தொடர்பு கொண்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்த பிறகு பல பேரும் தொடர்பு கொண்டிருக்காங்க. யாரும் தொடர்பு கொள்ள முடியல. நம்மளுக்குமே இந்த செய்தி வந்த பிறகு ஸ்ரீயை பற்றி கொஞ்சம் விஷயம் கேதர் பண்ணலாம் அப்படின்னு அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கட்டெல்லாம் நானும் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன். யாருடைய தொடர்பே இல்லை. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் அவர் வீட்டில் இருந்தவர்களும் நண்பர்களும் அவர் கூட ஒர்க் பண்ணவர்களும் அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்க இருக்கிறாருன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி பல வருஷமா பல மாதங்கள் ஆயிடுச்சா?
இந்த இப்போ சமீபத்தில் இந்த ஒரு வாரமா சுவிட்ச் ஆஃப்.
சரி.
இப்போ எங்க இந்த
சாப்பிடாம எப்படி உயிர் வாழ்றாரு?
சாப்பிட கொஞ்சம் ஒரு நேரம் சாப்பிட்றது, லிக்யூடாக சாப்பிட்றது, எப்படியோ அப்படி இருக்கிறது.
தண்ணி மட்டும் குடிச்சுக்கிறதா?
இப்போ ரொம்ப ஒரு மோசமான உடல்நிலையை இது இருக்கு. இப்போ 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 நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரைக்கும் அவருடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள், வெல்விஷர்ஸு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே சொல்லுங்க.
இப்போ அவர் எங்க இருக்காருன்னு தெரியலையா?
எங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கே தேடிக்கிட்டு இருக்கு.
அப்ப இந்த வீடியோல எங்க இருந்து வந்தது?
ஏதோ ஒரு வீட்டுல இருந்து வெளியில கிளம்பி போய் எங்க தனியாக ரொம்ப நாளாக இருக்கிறாப்லையா, ஒரு வீட்டில் தனியாக ஒரு வீடை பிடிச்சி அங்கே இருக்கிறாரு. அங்க இருந்து அந்த வீடியோ போட்டிருக்கு. அதுக்கு இந்த வீடியோவை பார்த்த பிறகு தான் எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகி ரீச் பண்றாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட கசின் ஒரு பொண்ணு கூட நேற்று ஒரு ட்வீட் பண்ணி போட்டுருச்சு. என்னோட கசின் தான் shri, கடந்த கொஞ்ச நாளாக வந்து சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் இருந்தாப்புல வீட்டை விட்டு தனியாக போய் தான் இருக்கிறாப்புல, யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு நீங்கள் sr prabu வும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. தயவுசெய்து யாராவது பார்த்தீங்கன்னா கொண்டு வாங்க. அவங்க அப்பா அம்மா தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேடி கண்டுபிடிச்ச பிறகு தான் அவரை வந்து ரெக்கவரி பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டாப்புல. ஒரு நல்ல கலைஞர், இளைஞர், ஒரு யதார்த்தமான முகம், பக்கத்து வீடு எந்த வீடு நம்ம பார்க்குற மாதிரியான முகம், நல்ல நடிப்புமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆரவாரம் இல்லாத ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடிய நடிகர், வளர்ந்து வரக்கூடியது.
வழக்கெண்லேயே ரொம்ப அற்புதமா அடிச்சிருப்பாரு.
அது காரணம் வந்து பல காரணம்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சில படங்கள் நடித்தார், அந்த படத்துக்கு சம்பளம் சரியாக கொடுக்கல, அதனால ஒரு சம்பளம் சரியாக கொடுக்கறதுனால இந்த அளவுக்கு போக மாட்டாங்க. அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாக இருக்குது. பர்சனலாக அவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு.
திருமணம் மாணவரா ஆகாதவரா?
இல்லை ஆகாத, திருமணம்னு ஆகலை. அதான் இப்போ 40 35க்குள்ளே தான் இருக்கும்.
வயது 40க்குள்ளதான் இருக்கும்.
40 கூட இருக்காது, 35க்குள்ளே தான் இருக்கும். 35 தான் இருக்கும், 35 34க்குள்ளே தான் இருக்கும்.
இல்லை, ஆனா எதனால் பாதிக்கப்பட்டாருன்னு தெரியல.
அல்ல ஒரு காரணம் வந்து அவர் வந்து 2-3 படங்கள் நடித்தார், அவருக்கு பேமெண்ட் வரல, பணம் வரலங்கிறதுக்காக இந்த அளவுக்கு போவாங்க. அடுத்த படம் கம்மிட் ஆயிர போகுது. எல்லா படமுமே நல்ல படம், ஓடின படம், இந்த படம்லாம் இன்னொரு படம் கிடச்சிட போகுது அப்படின்னு பணம்ங்கிறதா அவங்க வெளியில சொல்கிறாங்க. பணம் நடித்த படங்கள்ல பணம் வரல, சில ஏமாற்றம் அவருக்கு, அதனால தான் அப்படி ஆகி போயிட்டாருன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த Irugapatru படத்தில் நடித்தார், அதுக்கு ஒரு சரியாக பேமெண்ட் கொடுக்கல. சில பேர் இப்படிலாம் கிளப்பி விட்டாங்க. இப்போ suriya குடும்பம் தயார் பண்ணிடுறோம், அது suriya வந்து நேரடியாக தலையிட்டு பணம் வாங்கி கொடுத்துருக்கலாம், இந்த நிலைமைக்கு காரணம் suriya தான் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்பு suriyaவை கிளப்பி விட்டுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஒரு காரணமாக இருக்கலாம். பணம்ங்கிறது ஒரு காரணமாக இருக்கும், அது பணம் மட்டுமே காரணமாக இருக்காது. ஆனால் பணத்துக்காக வந்து இந்த அளவுக்கு ஒரு தனிமைப்படுத்தி போய் தன்னை வளர்த்து தன்னை இது பண்ணிக்கிறதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு மன அழுத்தம் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. அதை அவர்கள் உறவினர்கள் சொன்னாதான் அது உண்மை தெரியும்.
இது கேட்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இன்னும் அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. வேற மாதிரி போதைப் பொருட்கள் அந்த மாதிரி சொல்ல முடியாது.
இல்லை, சிலர் அந்த பழக்கமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் அந்த பழக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி தனிமைப்படுத்திக்கிற அளவுக்கு பார்க்க மனநிலை பாதிப்பு தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. மனநிலை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், உறவினர்கள், நண்பர்களாக சொல்கிறது, ஒரு மனநிலை பாதித்து ட்ரீட்மெண்ட் தான் இருந்தார். கொஞ்சம் நல்லா ட்ரீட்மெண்ட்டில் தான் இருந்தார். அது ட்ரீட்மெண்ட்டில் சரியாக எடுத்துக்கிறாம வீட்டை விட்டு தனியாக போய் தனியாக ஒரு இடத்துல இருந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பாருங்க. அது சினிமா பிரபலியங்கள் மட்டும் கிடையாது, பெரும்பாலானவர்கள் நமக்கு தெரிஞ்ச ஒரு கவுன்சிலிங் சென்டர் ஒன்று இருக்குது. அந்த கவுன்சிலிங் சென்டரில் நமக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி வந்து கவுன்சிலர் வேலை செய்கிறாப்புல, சைக்காலஜி கவுன்சிலர் வேலை செய்கிறாப்புல, ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா சொல்கிறாப்புல, தமிழ்நாட்டில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கவுன்சிலிங் வராங்க. பெரிய பெரிய ஒரு பேர்லாம் சொல்கிறாப்புல, பெரிய பெரிய ஆட்கள்லாம் கூட, பெரிய பெரிய அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள்
இல்லை, பெரிய லெவலில் முத்துறதுக்கு முன்னாடி தொடக்க நிலையிலேயே தன்னை ஒரு பரிசு செஞ்சுக்கிறேன்.
வந்துடுறாங்க.
அது ஒன்று நல்ல பகுத்தறிவு, அது நல்ல முடிவு தான்.
இல்லை இப்போ வந்து ஏன்னா அது வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம தெரியாமல் விட்டுருப்போம். அந்தெல்லாம் கவுன்சிலிங் கிடையாது, சைக்காட்ரிக் பிரச்சனை கிடையாது, டிப்ரெஷன் கிடையாது, மூட் ஸ்விங்கிற வார்த்தையெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து மனிதர்கள் தனித்தனி தீவாயிடுறான். வீட்டுக்குள்ள தனித்தனியா தீவா வாழ்றான், அண்ணன் தம்பி தனித்தனி தீவா வாழ்றான், அப்பா ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு.
இந்த ஒரு கவிஞர் ஒருத்தர் இப்போ ஒரு 8-9 மாதத்துக்கு முன்னாடி இறந்து வீட்டுக்குள்ளேயே அவர் நல்ல நல்ல பாட்டு, ரோசா பூச்சி, எப்பேற்பட்ட பாட்டை எழுதுனவர் அவர்.
ரவிசங்கர் அந்த ரோசா பூ ரோசா பாட்டு எழுது. அது என்னன்னா, அதுவும் இந்த மாதிரியான செலிபிரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா தனிமையை போக்குறதுக்கு ஒரு வழி அது. ரொம்ப தனிமைக்கு
யாராவது ஒருத்தருக்கு சார் நீங்களா எப்படி இருக்கீங்க அப்படி கேட்டாலும் ஒரு மாதிரி ஆயிரும்.
ரோட்ல இறங்கி போறப்ப அடுத்த படம் என்ன பண்றீங்க, நீங்களா இப்படி நீங்க ரோட்ல நடந்து வர்றீங்க, டேய் போங்கப்பா, நாங்க இப்ப ஒருத்தர் ரெண்டு படம் பண்ணிட்டு ரோட்ல வர்றீங்க, நீங்களும் ரோட்ல நடந்து வருவீங்களா அப்படின்னு கேட்கறப்ப
படமே இல்லைன்னு எப்படி சொல்லுவான் அவன்? ஏய் ஓன்ட்ட இருக்க படம் கூட என்கிட்ட இல்லடா, ஏன்டா படுத்துற அப்படின்னு
அதெல்லாம் அவங்க புரியாது இல்லையா? அதுலேயே அவங்களுக்கு ஒரு பெரிய மன அழுத்தம் ஆகிடும். அதை நோக்கி தனியாக போய் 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 என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி Lokesh kanagaraj நம்மளை வச்சு படம் ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணாரு. நீங்கள் லோகேஷ் கனகராஜனுடைய வளர்ச்சி எங்கே இருக்கு, நம்ம இப்படி ஆகிட்டோமே, இதெல்லாம் தான் கம்பேரிசன் வரும்ல. லோகேஷ் கனகராஜுடைய முதல் படத்துக்கு ஹீரோ நான். பட் லோகேஷ் கனகராஜனுடைய இன்னைக்கு வேல்யூ எங்கள் வேல்யூ பயங்கரமான வேல்யூ. ஹாலிவுட்லேருந்து பாலிவுட்லேருந்து அவ்வளோ பேர் இன்னைக்கு டேட் கெடுத்து நிற்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணுறாரு, விஜய் வச்சு படம் பண்ணுறாரு, நம்ம லைஃப் இப்படி போச்சே அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் இருக்கும்ல. அப்போ யாராவது நீங்கள் வந்து லோகேஷ் ஸ்ரீயை பார்க்குறப்ப என்ன கேட்பாங்க, லோகேஷ் கனகராஜ்னா நீ கேட்டா என்ன, உன்னை வச்சு படம் பண்ணா என்ன, நீ போய் கேட்க மாட்டேங்கிற, உனக்கு கூச்ச நாச்சம் கொஞ்சம் அந்த திமிரு உனக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த மனிதர்களுடைய நாக்கு இருக்கு.
அப்படின்றாங்க.
அதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம்.
அதாவது புகழ், பிரபல்யம், பணம் இது மட்டுமே மனித வாழ்க்கைக்கு போதுமானது இல்லை. அதை தாண்டிய ஒரு மன வலிமைங்கிறது தேவை.
மன வலிமை இன்னைக்கு அவசியம். இன்னைக்கு மன வலிமைங்கிறது முக்கிய முக்கியம்.
இந்த சினி ஃபீல்டில் இது நிறைய நடக்குதுல்ல. சராசரி மனிதர்களை விட ஒரு உச்சத்துக்கு போறவன் தான் டக்குன்னு பார்த்தா டக்குன்னு கீழே விழுந்து செத்துறான்.
அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த மன அழுத்தத்தை போக்குவதற்கான வழிகளே அவர்களுக்கு இருக்காது. ஒன்றும் வேற தவறான அழுதுருவா, இல்லாட்டி போடுற இறங்கி போய் டீயை குடிச்சு ஆட்டோக்காரன் அவர் அரை மணி நேரம் பேசி இருந்துட்டு ரோட்டில் இறங்கி வண்டிக்குள்ள ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு, காய்கறிகள் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு, என்ன ஊரில் என்ன நடக்குதுன்னு வச்சு பேசி அந்த இடத்துல அவர் மனசை தேத்திட்டு வந்துடுவான்.
மற்றவன் அழுதுருவான், 4 பேர்ட்ட உட்காந்து பேசிடுவான்.
இவன் அங்கே போய் இருந்தாலும் அங்கே காயப்படுத்த வருவானே. Lokesh kanagaraj வச்சுலாம் பண்ணியிருக்கீங்க, ஏன் நீங்கள் Lokesh kanagaraj கூட ட்ரை பண்ணக்கூடாது அப்படி கேட்டாலே இவனுக்கு முதல்ல பாதிப்பார்.
அப்படி கேட்டாலே இதாயிரும். இது ஏவிஎம் இப்போ டைரக்டர் ஏவிஎம் மாநகர காவல் ஏவிஎம் வாசல்ல செத்து கிடந்தாரு.
தியாகராஜன், அதான் தியாகராஜன் அவர் பேர்.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை.
எந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணாரோ ஏவிஎம்காக, அதே ஏவிஎம் வாசப்படியிலே இந்த கேம்பஸ் ஹோட்டல் முன்னாடி இறந்து போனார்.
இந்த வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரைங்கிற பாட்டெல்லாம் வந்த புதுசுல என்ன ஹிட்டு, இப்பயுமே அந்த பாட்டு.
இத்தனைக்கும் ஒரு ப்ராப்பராக திரைப்பட கல்லூரி மாணவர், DFT student.
டிஎஃப்டி ஸ்டூடெண்ட். வேற என்ன, அது ஒரு படம் தான் எடுத்தாரோ மாநகர காவல் மட்டும்தானே?
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இன்னொரு படம் பண்ணார்னு நினைக்கிறேன், பெருசாக போகல. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த பிரபலியம்ங்கிறதே ஒரு ப்ராப்ளம் தான். அது ஒரு பிரபலியம் ஆகணும்னு சொல்ல நினைச்சா கூட அது ஒரு அவங்களால தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு தங்கக்கூட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிளி மாதிரி தான். அப்போ ஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் இந்த பல ஏமாற்றங்கள், பல தனிமைகள் நோக்கி போகிறாப்புல ரொம்ப நாளாகவே அந்த மனநிலை சம்பந்தமான பிரச்சனை அவருக்கு இருந்திருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக தனியாக போய் போய் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆயிருக்கு. தேடிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் ரெக்கவரி ஆகி நல்ல கொஞ்சம் வயசு தான், ஏன்னா அவர் திருப்பி கொண்டு வந்தால் அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டு வந்துடலாம். கொண்டு வர்றதுக்காக நிறையா இன்னைக்கு மெடிசன்ஸ் இருக்குது. சீக்கிரம் கண்டுபிடிச்சி சீக்கிரம் ரெக்கவரி ஆகி வந்துருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ பிரபலங்கள் இந்த அதாவது இது மாதிரியான உரையாடல்கள் மூலமாக ரொம்ப உச்சத்துக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது, அது மூலமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை நிரந்தரம்னு நினைக்கக்கூடாது. அதே சமயம் அதுலேருந்து கீழே வந்தாலும் நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துடலாங்கிற ஒரு உணர்வு வேணும். அதனால் அந்த விஷயத்தில் இதெல்லாம் நம்ம இன்னைக்கு ஐடி கார்பரேட் செக்டார் எல்லாம் ப்ரெஷர் தான். அவன் முன்னேறிட்டான், இவன் நல்லா ஆயிட்டான், என் கூட படிச்சவன் நல்லா இருக்கிறான், இந்த நீங்கள் சொல்ற ஒப்பீடு கம்பேரிசன் இதுலலாம்
இல்லை, ஐடி கம்பெனி கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கள நீங்கள் வந்து காரை வாங்கி கொடுத்து வீடை வாங்கி கொடுத்து 50 வருஷத்துக்கு உங்களை எழுதி வாங்கிறான். அந்த 50 வருஷத்துக்கு இங்கே இஎம்ஐ கட்டுறதுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு உனக்காக அவனுடைய சுய துக்கம், சுய மரியாதை எல்லாம் போயிடுவாங்க.
வாழ்க்கை உனக்காக வாழ முடியாது.
மாதம் ஆச்சுன்னா 50,000 ரூபா வீட்டுக்கு கட்டணும், 20,000 ரூபாய்க்கு கார் கட்டணும். இது இந்த ஒரு வாழ்க்கையை வந்து உங்களை லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணி இதுக்காகவே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை வாழ முடியல. இது கார்பரேட்டுடைய லைஃப் ஸ்டைல். செலிபிரிட்டியோட லைஃப் ஸ்டைல் என்ன ஆச்சுன்னா, என்னைக்கு வருமானம் வரும், என்னைக்கு போகும், அது நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இவன் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இவன் வாழ்றான், அந்த எக்ஸ்ட்ரீம்ல அவன் வாழ்றான். இது நடுநிலையா வாழக்கூடிய நான் நானும் ஜாக்கா சம்பாதிக்கிறோமா, சாப்பிட்றோமா, நிம்மதியாக இருக்கணும் வாழக்கூடிய வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அந்த வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சியாக நினச்சிக்கிறோம்.
வெளியில இருந்து தோற்றம் அப்படி தெரியுது, தெரிஞ்சாலும் கூட ரியலா வாழக்கூடிய வாழ்க்கை இதுதான்.
கண்டிப்பாக அந்த நடிகர் மீண்டு வர வேண்டும். என்ன மாதிரியான உளவியல் சிக்கல் இருந்தாலும் மீண்டும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. ஸோ அந்த மனநிலையிலிருந்து அவர் மீண்டு அந்த மன முதிர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான காரணிகளை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.